Praise the Lord. திபாவோட real life இன்சிடென்ட்டை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். திபா வெற்றிகரமாக ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரவுண்டை கிளியர் பண்ணிட்டு தேர்ட் ரவுண்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் தேர்ட் ரவுண்டில் இன்டர்வியூவர் கேட்ட எந்த கொஷனுக்கும் திபா ஆன்சர் பண்ணலை. எல்லாத்துக்கும் I don't know சொன்ன திபா எப்படி அந்த தேர்ட் ரவுண்டை கிளியர் பண்ணாங்கன்னு பார்ப்போமா? கேட்ட எல்லா கொஷனுக்கும் I don't நோன்னு ஆன்சர் சொல்லிட்டு திபா இன்டர்வியூவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன தெரியுமா? நீங்கள் செட் ஆஃப் கொஷின்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க, அந்த கொஷனுக்குலாம் ஆன்சர் தெரியலன்னா நீங்கள் உங்களை நாலேஜ் இல்லாதவங்கன்னு ஜட்ஜ் பண்ணிடுவீங்களா? இங்கே இருக்க எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயத்துல நாலேஜ் இருக்கு, அது எப்படி நீங்கள் கேட்குற கொஷனுக்கு ஆன்சர் பண்ணலன்னா அவங்களுக்கு நாலேஜே இல்லைன்னு ஜட்ஜ் பண்ணிடுறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த இன்டர்வியூவர் எதுவுமே பேசல. உடனே அவர்கிட்ட அந்த பேப்பர்ல ஏதோ எழுதிட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு கூப்பிட்டாரு. தீபாவும் எழுந்து வந்துட்டாங்க. இந்த தேர்ட் ரவுண்டோட ரிசல்ட்டை ஹெச்ஆர் ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு தனித்தனியா சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம தீபாவையும் கூப்பிட்டு இப்போ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டாங்க. தீபாவோட மைண்ட் வாய்ஸ், ஆல்ரெடி இன்டர்வியூ எடுத்தவர்கிட்ட ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு வந்திருக்கோம், அவரையே திருப்பி கொஸ்டின் கேட்டுட்டு வந்துட்டோம், ஹெச்ஆர் வேற என்ன ஃபீல் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. நான் பண்ண சம்பவத்துக்கு நான் செலக்ட் ஆயிடுவேன்னு ஃபீல் பண்றேன்னு சொன்னா நீங்க செலக்டட் நான் சொல்ல போறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா ஹெச்ஆர் கிட்ட நான் எதுவுமே ஃபீல் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. ஹெச்ஆர் அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணாங்க தெரியுமா? ஹெச்ஆர் சிரிச்சுக்கிட்டே, you got selected, we move you to the final round அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நினைக்கிறேன் அந்த நிமிஷம் திபா நம்மளை சுத்தி என்னதான் நடக்குதுன்னு நினைச்சிருப்பாங்க. ஆமாங்க, திபா தேர்ட் ரவுண்ட் செலக்ட் ஆகி ஃபோர்த், அதாவது ஃபைனல் ரவுண்டுக்கு போயிட்டாங்க. Final round HR round, salary discussion, shift timing, location எல்லாமே இந்த ரவுண்ட்ல தான் நடக்கும். இந்த ரவுண்ட்லயும் திபா ஒரு சம்பவம் பண்ணாங்க. அது என்ன சம்பவம்னு கேக்குறீங்களா? ஹெச்ஆர் தீபாவோட சேலரி சொல்றாரு, லொகேஷன் சொல்றாரு, ஷிஃப்ட் பத்தி சொல்றாரு, நீங்க நைட் ஷிஃப்ட்லலாம் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாரு. அதுக்கு தீபா, எல்லாமே எனக்கு ஓகே தான், ஆனா நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ண முடியுமான்னு தெரியல, எங்க வீட்லயும் அலோ பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஹெச்ஆர் உடனே, அப்படியா, அப்ப சரி உங்க வீட்டுல கேட்டுட்டு வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த நிமிஷம் தீபாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் மட்டும் தீபாவை மானிட்டர் பண்ற ஒரு பர்சனா இருந்திருந்தா தீபா கிட்ட டைரக்டா போய், தீபா நீங்க எல்லா ரவுண்ட்லயும் சம்பவம் பண்ணிருக்கீங்க, ஃபைனல் ரவுண்ட்லயாவது எல்லாத்துக்கும் சரின்னு சொல்லி ஆஃபர் லெட்டர் வாங்குங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனா தீபா என்ன பண்ணாங்க தெரியுமா? அதை பத்தி தெரிஞ்சுக்க நெக்ஸ்ட் ஆடியோ போடுறேன். Praise the Lord.
கடக்க முடியாத பாதைகளில் கடந்து சென்றிட பலன் தந்தீரே. கடக்க முடியாத பாதைகளில் கடந்து சென்றிட பலன் தந்தீரே. என்னை கண்மாலை வெடிப்பீனில் பாதுகாத்தீர், முன் செல்கின்றேன் கிருபையாலே.